அன்பானவர்களே, தினமொரு தூதன் மொழியாக மீண்டும் ஒரு சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 107:38. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் மிகுதியாக பெருகுவதும் அவருடைய மிருக ஜீவன்கள் ஒன்றும் குறைவுபட்டு போகாமலும் இருக்கும். அப்போ யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? நாம் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். எபேசியர் 1ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று. நாம் ஏற்கனவே கர்த்தரால் ஆசீர்வதித்திருக்கிறார் நம்மை. ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினால ஒரு காரியம் முழுமையாக நிச்சயமாக சொல்ல முடியும் நம்மால. என்ன விஷயத்தில் என்றால், நாம் மிகுதியும் பலுகி பெருகக்கூடிய ஒரு கூட்டம்தான் நாம். அதே போல் நம்முடைய வீட்டில் வளர்க்கிற ஆடு மாடுகளாக இருக்கட்டும், வேறு எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அது ஒன்றிலும் குறைவுபட்டு போகாமல் இருக்குமா. ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற ஒரே காரணம், ஆண்டவர் நம்ம மேலே வைத்த அளவிட முடியாத அன்பு. அந்த அன்பு சிலுவையிலே வெளிப்பட்டது. ஆகவே அந்த சிலுவையில கர்த்தர் அடைந்த வெற்றியின் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டபடியினால நாம் அவருடைய பிள்ளைகளாய், நீதிமான்களாய், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்படி பல விதங்களிலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் தான் நீங்களும் நானும். அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாமும் எல்லாருமே மிகுதியாய் பெருகியே ஆகணும். கூனி குறுகி போகிற கூட்டம் அல்ல, மிகுதியும் பழுகி பெருகக்கூடிய ஒரு கூட்டம் தான் நாம். ஆகவே ஒன்றை நினைப்போம், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று திரும்ப திரும்ப உள் மனதுக்குள்ளே இருந்து அந்த வார்த்தை வெளிப்படட்டுமே. நான் ராசி இல்லாதவன், எனக்கு ஒன்றுமே வாய்க்காது, எனக்கு ஒன்றுமே வாழ பிடிக்கலை என்றெல்லாம் எதிர்மறையான வார்த்தைகளை தயவு செய்து பயன்படுத்தாமல், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று திரும்ப திரும்ப உள் மனதுக்குள்ளிருந்து சொல்லுங்கள். உங்கள் வார்த்தை உங்களை வாழ வைக்கும். ஆகவே உள்ளான மனதுக்குள்ள கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர். நான் கையிட்டு செய்கிறதான எந்த விஷயத்திலையும், அது ஆவிக்குரிய வாழ்வாக இருக்கட்டும், உங்கள் குடும்ப வாழ்வாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருக்கட்டும், அவற்றில் நீங்கள் ஒரு பெருக்கத்தை காண்பீங்க. ஆகவே எந்த சத்துரு உங்களுக்கு எதிராக போட்டியிட்டாலும் அந்த சத்துரு தோற்று போவானே ஒழிய ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. ஆகவே நாம் பலுகி பெருகக்கூடிய கூட்டங்களாக இருக்கிறோம். ஜெபம் இல்லாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. நீர் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்ததுனால நாங்கள் மிகுதியாய் பெருகுவோம். எல்லா விதத்திலுமே வாழ்ந்து சுகித்திருப்போம் உம்முடைய சித்தத்தின்படி. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில் இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், வியாதிகள் விலகட்டும், பிரிவினைகள் மாறட்டும், அற்புதங்கள் அடையாளங்களும் நடக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குமே கர்த்தருடைய மிகுதியான அந்த நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எல்லாருடைய வாழ்விலும் ஆண்டவரே அவங்களுடைய இருதயம் பூரிப்படையட்டும் அப்பா. அப்படிப்பட்ட நன்மையான காரியங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நடப்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை மட்டும் மறவாமல் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி.